சிம்ம ராசி அன்பர்களுக்கு இந்த தமிழ் புத்தாண்டு என்னென்ன அற்புதம். இந்த நேரத்தில் குரு பகவான் உங்கள் ராசிக்கு பதினொன்றில் இருக்கார். அதை பற்றி யாரும் பேசலை. அதெல்லாம் காம்பினேஷனாக உங்களுக்கு நடக்க போகிற விஷயம் என்ன, எந்த அலங்கார வார்த்தை என்ன, இதெல்லாம் உங்களுக்கு சூப்பர் பண்ணிக்கங்க, இதில் கொஞ்சம் கவனமாக இருங்க அப்படின்னு தெளிவாக. ஏழாம் அதிபதி எட்டில் இருக்கார். அப்போ ஒன்றுக்கு இரண்டு முறை விசாரித்தா போதும். ஆனால் திருமணம் நடக்குமா? திருமணம் நடக்க வாய்ப்புண்டு. இப்போ எப்போ நடக்கும்? சனி வக்ரம் பெறும் காலகட்டத்தில் நடக்க அதிக வாய்ப்பு உண்டு. இந்த அஷ்டம சனியை ஈஸியாக டேக்கிள் பண்ணுறதுக்கு ரெண்டே ரெண்டுங்க, சூப்பராக பண்ணிடலாம். அஷ்டம சனி காலத்தில் நோட்டு புக்கை தூக்கிட்டு போய் உட்காந்து படிக்கணும். எவ்வளோ வயசாக இருந்தாலும் அது பண்ணிங்கன்னா ஈஸியாக மீ மீண்டு வந்துடலாம். ஆன்மீக பரிகார நேயர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா சிம்ம ராசி அன்பர்களுக்கு இந்த தமிழ் புத்தாண்டு என்னென்ன அற்புதத்தை கொடுக்க போகுது. பொதுவாக நிறைய பேர் பயமுறுத்துறது சிம்ம ராசியை தான். அஷ்டமச்சனி இருக்கா இல்லையா அப்படின்னு ஒரு இது, ரெண்டில் கேது வருது அப்படிங்கிறது. இந்த நேரத்தில் குரு பகவான் உங்கள் ராசிக்கு பதினொன்றில் இருக்கார். அதை பற்றி யாரும் பேசலை. அதெல்லாம் காம்பினேஷனாக உங்களுக்கு நடக்க போகிற விஷயம் என்ன, எந்த அலங்கார வார்த்தை என்ன, இதெல்லாம் உங்களுக்கு சூப்பர் பண்ணிக்கங்க, இதில் கொஞ்சம் கவனமாக இருங்க அப்படின்னு தெளிவாக பேசிடுவோம். புதுசாக சேனலை பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் கேள்விகள் சந்தேகங்கள் இருந்தால் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ரைட், முதல்ல சிம்ம ராசிக்கு நடக்க போகிற நல்ல விஷயத்தை பேசுவோம். எல்லாருக்கும் சனி வரும், மாறி மாறி வந்துட்டு தான் இருக்கும். நல்ல விஷயம் இருக்குல்ல, ஃபஸ்ட்டு அதை பார்ப்போம். ரைட், முதல்ல உங்கள் ராசிக்கு பதினொன்றாம் இடத்துல இருக்க குரு பகவான் மூன்று ஐந்து ஏழு இந்த வீட்டை வலுப்படுத்துகிறார். முதல்ல திருமணத்துக்கு உண்டான காலகட்டங்க, திருமணம் நடைபெறும் காலகட்டம். திருமணத்துக்கு உண்டான நிறைய வரன்களை பார்த்திங்கன்னா மீண்டும், அதாவது ரொம்ப நாளாக பார்த்து இருக்கா இல்லையான்னு தெரிஞ்ச வரனா திருப்பி வருகிற காலகட்டம். இப்போ ஏழாம் அதிபதி எட்டில் இருக்கார். அப்போ ஒன்றுக்கு இரண்டு முறை விசாரித்தா போதும். ஆனால் திருமணம் நடக்குமா? திருமணம் நடக்க வாய்ப்புண்டு. இப்போ எப்போ நடக்கும்? சனி வக்ரம் பெறும் காலகட்டத்தில் நடக்க அதிக வாய்ப்புண்டு. இது மட்டும் இல்லை, லக்ன ரீதியாக மற்ற ரீதியாகவும் பார்க்கணும். அப்போ திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயம் சுபமாக இருக்கிறது. திருமணத்துக்குண்டான காலகட்டங்கள் ஆல்ரெடி பார்த்த வரனே திருப்பி வருகிற வாய்ப்புண்டு. தடைப்பட்ட திருமணம் நடக்க வாய்ப்புண்டு. இதெல்லாம் சக்ஸஸான விஷயங்கள். ஃபஸ்ட்டு ஒர்க்குங்கிற விஷயத்தில் நிறைய பேர் பார்த்திங்கன்னா அந்த வெளிநாடு ட்ரை பண்ணுறது, வெளிநாட்டுக்கு இந்தியா ட்ரை பண்ணுறது, ஒரு இடம் மாற ட்ரை பண்ணி நிறைய பேர் இருந்தாங்க. இப்போ இடம் மாற்றம் உண்டு, அதன் மூலம் வளர்ச்சி உண்டு. இந்த அஷ்டம சனியை ஈஸியாக டேக்கிள் பண்ணுறதுக்கு ரெண்டே ரெண்டுங்க, சூப்பராக பண்ணிடலாம். அஷ்டம சனி காலத்தில் நோட்டு புக்கை தூக்கிட்டு போய் உட்காந்து படிக்கணும். எவ்வளோ வயசாக இருந்தாலும் அது பண்ணிங்கன்னா ஈஸியாக மீ மீண்டு வந்துடலாம். நான் ஒருத்தர்கிட்ட சொன்னேன், அஷ்டம சனி காலம் அவர் ரொம்ப இதாக இருக்கார் சொல்லும்போது இப்படின்னு சொன்னேன். டக்குன்னு நேராக ஒரு நோட்டு புக்கு தூக்கிட்டு போய் மியூசிக் கிளாஸில் உட்காந்துட்டார்.
அவர் வயது நாற்பது நாற்பத்தஞ்சு இருக்கும். இல்லை சும்மாவாவது போகிறேன் ஒரு தெரிஞ்சுக்க ஞானத்துக்காக அப்படின்னு. ஒரு சிலர் பார்த்திங்கன்னா புதுசாக அவன் கரஸில் ஒரு டிபார்ட்மெண்ட் இது போட்டார், ஒருத்தர் ஜோசிய கிளாஸ் சேர்ந்துட்டார். அப்போ அஷ்டமச்சனி என்ன பண்ணுன்னா, ஒன்று மற்றவங்களுக்கு அடிபணிந்து இருக்கணும்னு சொல்லுதுங்க. நம்ம லீடர்ஷிப்பை காட்ட முடியாத நேரம், அதை மட்டும் புரிஞ்சுக்கிட்டோம்னா இது ஈஸியாக டேக்கிள் பண்ணிடலாம். அஷ்டம எட்டில் வரும் சனி அடிமைப்படுத்த முயல்கிறது. அப்போ புத்தகத்தை எடுத்து படிச்சுட்டு ஐயா வாத்தியாரே அப்படின்னு ஒருத்தரை பார்த்து சொல்லுங்கள் சார், சொல்லுங்கள் மேடம், சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தோம்னா அஷ்டம சனி உங்களுக்கு யோகத்தை கொடுத்துரும் ஃபஸ்ட்டு. இது ஃபஸ்ட்டு. ரெண்டாவது, பூர்வீக சொந்த பந்தம் பூர்வீகத்தை விட்டு வெளியே போ அப்படின்னு அர்த்தம். எட்டில் இருக்கிறதுனா நீங்கள் கொஞ்சம் உடல் உழைப்பு கஷ்டங்களை அனுபவிக்கணும் அர்த்தம். போட்டோம் இப்போ சொந்த பந்தத்தை விட்டு வெளியே வேறு ஊருக்கு போகிறேன், வேறு கம்பெனி மாறுறேன், கொஞ்ச நாள் ஃபாரினில் போயிட்டு வரேன் அப்படிலாம் நைட் டியூட்டி வருதுங்க, எடுத்துக்கலாமா? அந்த ஒரு சிலர்லாம் கேட்டாங்க. ஒருத்தர் கேட்டார், அந்த மூணு ஷிஃப்ட்டு போட்டிருக்கு அந்த கம்பெனியில். அவர் morning to early morning to இந்த டைம் எடுத்துகிட்டு இருந்தார். இப்போ மதியம் டு நைட்டு வரைக்கும் ஆகிப்போச்சு. அப்போ அந்த மாதிரி ஷிஃப்ட் எடுக்க அப்போ கொஞ்சம் டைமிங் ஷிஃப்ட்டு மாறும். ரைட். அப்போ வேலை என்ற இடத்தில் சுமூகமாக இருக்கும். வேலை பளு இருந்தாலும் சமாளிக்கக்கூடிய சூழ்நிலையில் இருக்கும். உங்களுக்கு புதுசாக கற்றுக்க போகிறீங்க, படிக்கக்கூடிய அம்சம் உண்டு. உங்களை ஸ்கில்லை டெவலப் பண்ண வேண்டிய கால சூழ்நிலை உண்டு. நிறைய அனுபவங்கள் கிடைக்கும். யார் நல்லவங்க யார் கெட்டவங்கன்னு தெரியக்கூடியது. இப்போ தான் உங்கள் தொழில் செய்ய தொழில் செய்கிற இடத்துல யாரெல்லாம் துரோகம் செய்தவர்களை கண்டுபிடிக்க வேண்டிய உண்டு. ஆறு பன்னெண்டு ஆறு எட்டு தொடர்பு வந்தாலே ஃபஸ்ட்டு என்னென்னா ஒரு எட்டுங்கிற தொகை சனி எட்டில் இருக்கா, அப்போ பரிகாரம்னா எட்நூறுரூவா இருக்கலாம், எட்டாயிரமாக இருக்கலாம், எட்டு லட்சமாக இருக்கலாம். ஒரு தொகை கொண்டு ஃபிக்ஸ்டு டெபாசிட்டில் போட்டணும். இது ஒரு பரிகாரம். அப்போ ஒரு சில த பொருட்களை தானமாக கொடுக்கறது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. கருப்பு துணி தானம் கொடுக்கறதே சிறந்த பரிகாரம் தான் அஷ்டம சனிக்கு. ஏ அது கொடுத்துருங்க, மீண்டு வந்துடுங்க. சரி, நல்ல விஷயத்தை பார்ப்போம். இப்போ வேலையில் வெளிநாடு வெளியூர் படிக்கிறது அப்டேட் பண்ணுறது இருக்குது. ஒர்க் பண்ணுற இடத்துல நிறைய நாலேஜ் கெயின் பண்ண போகிறீங்க. இதெல்லாம் சுபமான விஷயங்கள். ரைட். குலதெய்வ கோயில் அருள் உண்டு. குலதெய்வ கோயில் இப்போ தான் பார்த்திங்கன்னா உங்களுக்கு கும்பிட்ட தெய்வம் கூப்பிட்ட குரலுக்கு வந்து உதவி செய்யக்கூடிய அம்சம் உண்டு. இப்போ இந்த நேரத்தில் குலதெய்வம் அந்த இங்கே ஒரு கட்டளையாக இருக்கலாம், ஏதோ ஒரு நடக்கும், அதுக்குண்டான போயிட்டு வர வேண்டிய அம்சம் உண்டு. அடிக்கடி பயணங்கள் இருக்கும். ரைட். புது ஃபோன் வாங்க போகிறாங்க, ஃபோனு, லேப்டாப்பு அந்த மாதிரி புது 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 விஷயங்கள் வாங்கக்கூடிய காலகட்டம் வந்தாச்சு. எலக்ட்ரானிக்கல் டிவைசஸ் வாங்க வேண்டிய காலகட்டங்கள். ரைட். இப்போ இந்த சிம்மராசிக்காரங்களுக்கு அந்த குறிப்பிட்ட பருவ வயதில் இருக்கிறவங்களுக்கு காதல் வருகிற காலகட்டம். இப்போ தான் அந்த வயசில் அந்த காதலுங்கிற எண்ணம் வரும். காதல் டு காதல் திருமணம் பண்ணணும், மன விருப்பங்கள் ஏற்படுகிறது. இந்த அஷ்டமச்சனி வந்த காலத்தில் தான் இந்த சினிமா சிம்மராசிக்காரங்க சினி ஃபீல்டுக்கு போயே அவங்கிறாங்க. அப்புறம் விவசாயம் பண்ணணும், அக்ரிகல்ச்சர் பண்ணணும், ட்ராவல்ஸ் நடத்தணும், இந்த மீடியா, இன்ஸ்டாகிராமு இதெல்லாம் புதுசாக, அதாவது இந்த புது தகவல் புதுசாக ஒன்று கற்றுக்கிறது, தனக்கு தெரியாத ஒரு விஷயத்த புதுசாக இறங்கி சக்ஸஸ் பண்ணணும் அப்படின்னு ஒரு ஆவல் வருகிற காலகட்டம். நிறைய பேர்த்துக்கு அமைப்பு இருக்குது, மற்ற இதுவும் பார்க்கணும். அப்போ இந்த நேரத்தில் அஞ்சாம் இடம் வலுத்திருக்கனால சினிமா, ஸ்போர்ட்ஸ் சம்மந்தப்பட்டு நல்லாயிருக்கு. உங்களுக்கு ஒரு விரைய செலவு இருக்கும். குழந்தைகள் ரீதியாக, படிப்பு ரீதியாகவோ சுப செலவுகளோ அப்படி பண்ணிக்காங்க.
பெரிய ஒரு தானம் சொன்ன மாதிரி பண்ணிக்கங்க. சரி, பிஸ்னஸ் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். உங்கள் ராசிக்கு பத்தாம் அதிபதியாக மூன்றாம் அதிபதி. பிஸ்னஸுக்கு நீங்கள் தைரியமாக செஞ்சு தான் ஆகணும். நீங்களே முதலாளி, நீங்களே வேலைக்காரன். ஏன்னா எட்டாம் இடத்துல சனி வரும்போது வேலை செய்யணும், வேர்வை வரணும்னு அர்த்தம். இப்போ நீங்களே வேலையும் சேர்ந்து ஒரு ரெண்டு மூணு பிரான்ச்சஸ் இருக்கிறவங்களுக்கு நீங்கள் ஒரு பிரான்ச்சில் உட்காந்து கணக்கு வழக்கு பார்க்க ஆரம்பிங்க. சொல்லுவாங்க, என்னங்க நீங்களே பார்த்துட்டு இருக்கீங்க, நாலு பேர் கேட்கணும். ஆமாங்க அப்படின்னு சொல்கிற மாதிரி சொன்னாலே அதுவே அதுக்கு பரிகாரம். அப்போ விளம்பரம் கொடுக்க ஆரம்பிக்கும். வேலையாட்கள் புதுசாக மாற்ற வேண்டிய அம்சம் உண்டு. புது புது சீர்திருத்தங்கள் கொண்டு வர வேண்டிய அம்சம் இருக்குது. சிசிடி இந்த மாதிரி. இப்போ சின்ன ஒரு கடை வச்சுருக்கார், அவருக்கு என்ன விளம்பர பலகையாக இருக்கும், புது ஐடியாஸ்கள் இருக்கும். இவர் வண்டி வாகனத்தில் இவர் போய் வாங்கிட்டு வர மாதிரி. அப்போ இவருக்கு ஒரு சில பயணங்கள் உண்டு. இந்த நேரத்தில் பார்த்திங்கன்னா ஒரு ஃபிசிக்கல் எக்ஸசைஸ், யோகா எக்ஸசைஸ் இந்த மாதிரி ஒன்று பண்ணிக்கிறது பெட்டராக இருக்கும். வருமான ரீதியாக உங்கள் ராசியில் கேது பகவான் இருக்குது, அதை பற்றி வரேன். பொதுவாக இந்த நேரத்தில் வருமான ரீதியாக வரா பணம் வருகிற அம்சம் உண்டு. எட்டு ரெண்டு தொடர்பு ஏற்படுகிற எட்டு ரெண்டு பத்து தொடர்பு வரும்போது ரொம்ப நாளாக வர வேண்டிய பணங்கள் கேஸ் போட்டிருந்தேன், வம்பு வழக்கு இருந்தால் அதெல்லாம் சால்வ் ஆகக்கூடிய இருக்குது. இழுபறி நடந்து அதுக்கு முடிவுக்கு வருகிற காலகட்டம் உண்டு. அப்போ உங்களுக்கு பொருளாதார ரீதியாக வரா பணம் வரும். கொஞ்சம் கொஞ்சமாக பிரிஞ்சு வரும், மொத்தமாக கொடுக்க மாட்டாங்க. இப்போ ஒரு த்ரீ லேக்ஸ்ன்னு வச்சுக்கோங்களேன், ஒன் லேக் ஒன் லேக் அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக தான் வரும். இப்போ வருகின்ற பணங்கள் வருகிறது. கண் சம்மந்தப்பட்டது கொஞ்சம் பார்த்துக்கணும். இந்த நேரத்தில் உணவு சம்மந்தப்பட்டது கவனிக்க வேண்டியது உண்டு. இப்போ குடும்பத்தில் முக்கிய முடிவுகள் எடுக்க வேண்டிய பொருளாதார ரீதியாக இந்த மாதிரி முக்கிய முடிவுகள் எடுக்க வேண்டிய சூழ்நிலை உண்டு. சொத்துக்கள் சம்மந்தப்பட்ட பூர்வீகம், பூர்வீக ரீதியான சொத்துக்கள் சம்மந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகள் இப்போ சரியான காலகட்டம் அல்ல. சொத்து சுகங்கள் வாங்க இப்போ வெயிட் பண்ணணும். புது தொழில் ஆரம்பி ஆல்ரெடி பண்ண தொழில் பண்ணலாம், புது தொழில் ஆரம்பிக்கணும்னா கொஞ்சம் வெயிட் பண்ண வேண்டியது உண்டு. கணவன் மனைவி அந்யூன்யம் அதிகரிக்கணும். ஏன்னா ராசியில் கேது ஏழில் ராகு இருக்குது. பொதுவாக ராகு கேது சம்மந்தப்பட்ட ஸ்தலத்துக்கு சென்று வருவது சிறப்புங்க. நான் நிறைய பேர்த்துக்கு காளஹஸ்தி, அந்த ஊர் அவங்க ஊர் எங்கே இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி கொடுத்துருக்கேன். காளஹஸ்தி, திருப்பாம்புரம், அதெல்லாம் திருநாகேஸ்வரம், இந்த மாதிரி இடத்துக்குலாம் போயிட்டு வர வேண்டிய அம்சம் உண்டு. ஏன்னா ராகு கேது இருந்தால் அது ஒரு சின்ன ஒரு டிஃப்ரென்ஸை கொடுத்துரும். அதை கவனிக்க வேண்டிய வேலை உண்டு. ரைட். இப்போ முக்கியமாக தந்தை தந்தை தாய் தந்தை தாயின் உடல் நிலைகள் சீராகும். நிறைய பேர் அப்பா அம்மா இருக்காங்க, அவங்க உடம்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனை, மருத்துவ செலவாக பண்ணிட்டு இருந்தாங்க, அதுக்கு இப்போ சரியாகக்கூடிய காலகட்டம் உண்டு. கூட்டு சம்மந்தப்பட்ட விஷயங்கள் நிறையா வருகிறது, அதை கொஞ்சம் கவனிங்க, முக்கியமாக கொஞ்சம் கவனிங்க. ஒரு சில விஷயங்கள் அடிக்கடி வேறு மாநிலம் வேறு ஊர் ட்ராவல் பொதுவாகவே வருது. இந்த ட்ராவலும் போயிட்டு வர வேண்டிய சூழ்நிலையில் இருக்குது, அதை பாருங்கள். மூத்த சகோதரர்கள், இளைய சகோதர சகோதரிகள் இந்த மாதிரி இருக்கிறவங்களோட உறவுகள் மேம்பட வாய்ப்பு உண்டு. கொஞ்சம் தூக்கம் அதிகமாக தேவை. மன நெருக்கடி பொதுவாகவே ச சந்திரன் கேது மன நெருக்கடி சொல்லுவோம். புனித சேத்திரங்கள் அதிகமாக செல்வது. இப்போ தான் பார்த்தீங்கன்னா காசி, ராமேஸ்வரம் அந்த மாதிரி தீர்த்த மூல ஸ்தலத்துக்கு போய் சென்று வர வாய்ப்புகள் இருக்குது. அதுக்கு போயிட்டு வர வேண்டிய அம்சம் உண்டு. அப்போ பொதுவாகவே சொத்து சுகங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அப்புறம் பிஸ்னஸ் ஆல்ரெடி பண்ணது பண்ணணும். இது கொஞ்சம் முக்கியமான பாயிண்ட்டுகள். மாணவர்களுக்கு எப்படி இருக்குது? மாணவர்களுக்கு கடின உழைப்பினால் உழைத்த உழைப்புக்கும் ஆதாயம் உண்டு.
இப்போ எட் அஷ்டம சனி ஒன்றும் பயப்பட தேவையில்லை. பன்னெண்டில் குரு வந்துடுவார். அப்போ நாலாம் வீட்டை பார்க்க ஆரம்பிச்சிடுவார். சிம்மராசி மாணவர்களுக்கு படிப்பில் நிறைய கற்றுக்க போகிறாங்க. நிறைய விஷயம் ப்ராக்டிக்கலாக கற்றுக்கணும். இந்த இடத்துல தியரிட்டி ஒர்க் ஒர்க் அவுட் ஆகாது. எழு ஏன்னா ப்ராக்டிக்கலாக எழுதி எழுதி பார்க்க வேண்டிய அம்சம் உண்டு. உங்கள் ராசியில் கேது பகவான் இருக்கிறனால கேதுக்கு விநாயகர் சம்மந்தப்பட்ட அகவல், விநாயகருக்கு ஒரு பரிகாரம் பண்ணிக்கலாம். பொதுவாகவே இந்த பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. குரு உங்களுக்கு ஏழாம் வீட்டை பார்க்கல நிவர்த்தி ஸ்தானமாயிருது. ஒரு சிலர் முக்கியமான விஷயம் செஞ்சே ஆகணுங்க அப்படின்னு சிம்மராசிக்காரங்க இருக்குன்னா அவங்க லைஃப் பார்ட் பார்ட்னர் பார்ட்னர் பேரில் போட்டுடணும். இப்போ ஆணாக இருந்தால் பெண் பேரில், அவங்க மனைவி பேரில், ஒரு பெண்ணாக இருந்தால் அவங்க ஆண் பேரில், இல்லை இரண்டாவது குழந்தை பேரில் போட்டு ஆரம்பிச்சிடலாம். அப்போ உங்கள் பேரில் போடும்போது பார்த்துக்கணும். பெரிய தொகை மற்றவங்களுக்கு இந்த வேலைக்கு பணம் கொடுக்குறேன், ஷேர் மார்க்கெட்டில் பெரிய லெவலில் இன்வெஸ்ட் பண்ணுறேன், இந்த எம்எல்எம் ஸ்கீம்னு புதுசாக சொல்லுவாங்க, அந்த மாதிரி ஸ்கீமில் ஒன்று வருது பண்ணலாமா, இதெல்லாம் விசாரிச்சுட்டு பண்ண வேண்டியது. ஆக மொத்தம் இந்த இதில் ஒரு மிக்சடாக இருந்தால் கூட நிறைய நல்ல பலன் இருக்குது. அதை கொஞ்சம் வேகப்படுத்துங்க. வேண்டாத விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. இதில் நீங்கள் நிச்சயமாக நிறைய அனுபவங்கள் நிறைய கற்றுக்க போகிறீங்க. உங்களுக்கு வளர்ச்சி இருக்கும். ராசி எண்களாக பொதுவாகவே நீங்கள் பயன்படுத்த வேண்டிய எண்கள் பார்த்தீங்கன்னா ஒன்று, மூன்று, ஒன்பது பயன்படுத்திக்கங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். குறிப்பாக உங்களுக்கு இந்த நேரத்தில் அப்பப்போ ஆறாம் நம்பர் பயன்படுத்துங்க. ஏன்னா மூணு பத்துக்குரியவர் அவர். உங்களுக்கு ஒரு சில யோகத்தை கொடுக்க அவர் தான் இருக்கார். இந்த எழுத்து வகைகள், கம்ப்யூட்டர் கம்ப்யூட்டேஷனல் வகையில், டாக்குமெண்ட் வகையில் அவர் இப்போ உங்களுக்கு தேவைப்படுகிற காலகட்டமாக அதை கொஞ்சம் விரைவுபடுத்துங்கள். ரைட். அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள்.